உடல் எடை குறைய வேண்டுமா? இதை தினமும் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, நித்ரா லைஃப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உடல் எடை குறைய வேண்டுமா? அதற்கான கஷ்டமான டயட், கடுமையான உடற்பயிற்சி எல்லாம் செய்ய வேண்டியதில்லை. சில பொதுவான எளிய வழிகளை தினமும் பின்பற்றினால் உடல் எடை குறைந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை எளிதாக பெறலாம். காலையில் எழுந்தவுடன் கொத்துமல்லி நீர், எலுமிச்சை நீர் அல்லது ஜீரக நீர் குடிப்பது உடலுக்கு மிகவும் நல்லது. இவை வயிற்றை சுத்தப்படுத்தி செரிமானத்தை மேம்படுத்த உதவும். மேலும் இவை கொழுப்பு எரிப்பை அதிகரித்து உடல் எடையை குறைக்க உதவும். தினமும் குறைந்தது முப்பது நிமிடங்கள் நடப்பது உடல் எடையை குறைக்க மிகவும் உதவும். இது மட்டுமின்றி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மனதை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். நாட்டு காய்கறிகள், நெல்லிக்காய், பாதாம், உளுந்து மற்றும் பழங்கள் போன்ற நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை முதல் உணவாக சாப்பிடுவது உடல் எடையை கட்டுப்படுத்த மிகவும் உதவும். இவை செரிமானத்தை சீராக வைத்து நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்க உதவும். இரவு உணவை ஏழு மணிக்கு முன்னதாக முடித்து விடுங்கள். இது உங்கள் உடல் இலகுவாக இருக்க உதவும். தாமதமாக சாப்பிடுவது உடல் எடையை அதிகரிக்க செய்யும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தண்ணீர் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற உதவும். இதனால் உடல் எடை குறையவும் ஆரோக்கியம் மேம்படவும் உதவும். இந்த பொதுவான டிப்ஸ்களை தினமும் ஃபாலோ பண்ணுங்க. உங்க உடல் எடை எளிதில் குறைந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறுங்க. உங்களுக்கு இது போலவே இன்னும் பல டிப்ஸ்களை தெரிஞ்சுக்கணுமா? நித்ரா லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.